இந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணு ஒரு ஹாஸ்டல்ல சேர்க்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஹாஸ்டலுக்குள்ள போகும்போது அந்த கட்டில உட்கார விடாம அந்த பொண்ணுகெல்லாம் இது என்னோட இடம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஒரு ஓரத்துல படுத்து தூங்குறா. அதுக்கப்புறமா ராத்திரியாவது இந்த பொண்ணு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த பொண்ணுகெல்லாம் அந்த பொண்ணை கிண்டல் பண்ணிட்டு படிக்கட்டு மேல ஏறி நின்று தண்ணி எல்லாம் இந்த பொண்ணோட தலையில ஊத்துறாங்க. இதனால பயந்து போன அந்த பொண்ணு அங்கிருந்து ஓடி வந்து வெளியில இருக்க ஒரு ஆலமரத்துல இருக்க ஒரு பெஞ்சில உட்காந்து அழுதுக்கு இருக்கா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த இடத்துல தூங்கிடுறா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆலமரத்து மேல இருந்து ஒரு பேய் பாத்துக்கு இருக்கு. அதுக்கப்புறமா அதோட கிளைக்கில வச்சு இந்த பொண்ணை எழுப்புது. உடனே இந்த பொண்ணு இந்த சத்தத்தை கேட்டோன்னா பயந்து அங்க இருந்து ஹாஸ்டலுக்குள்ள வந்துடுறா. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது இந்த பொண்ணு தூங்கி இருக்கும்போது யாரோ ஒரு பொண்ணு இந்த பொண்ணு பக்கத்துல வந்து உனக்கு நான் சுடுதண்ணி வச்சிருக்கேன் போய் குளின்னு சொல்றா. உடனே இந்த பொண்ணு குளிச்சுட்டு படிக்கலாம்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போகும்போது பின்னாடியே இருந்த அந்த மத்த சீனியர் பொண்ணு இவளை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டூல் எடுத்து குத்த பார்க்கும்போது அந்த பேய் பொண்ணு வந்து அதை தடுத்து குத்த வந்த பொண்ணோட கையையே குத்த ஆரம்பிக்கிறா. இதனால அந்த பொண்ணு ரத்தத்தோட டீச்சர்கிட்ட கையை காட்டும் போது டீச்சர் எதுவுமே இல்லைன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு பாக்குற எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் எல்லா பொண்ணுங்களும் இந்த பொண்ணை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதனால கோவப்பட்ட அந்த பொண்ணு இவளை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை பழிவாங்க பார்க்கும் போதெல்லாம் அந்த பேய் பொண்ணு வந்து இவளை வந்து காப்பாத்துது. அதுக்கப்புறமா அந்த பேய் பொண்ணு கூட இவளுமே ஃப்ரெண்ட் ஆகிறா. அதுக்கப்புறம் ராத்திரியாவது இந்த சீனியர் பொண்ணு இவளை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு மெழுகு பத்தி எடுத்து இந்த பொண்ணோட தலைமுடிக்கு பக்கத்துல வச்சுட்டு தூங்கிடுறா. இப்படியே அடுத்த நாளாவது இந்த பொண்ணு எந்திரிச்சு பாக்குறா. பார்த்தா இவளோட தலைமுடியெல்லாம் நெருப்புல எரிஞ்சு போய் கிடக்கு. இதனால டீச்சர்ட்ட சொல்றா என்னோட தலைமுடியை இவ நெருப்புல எரிச்சிட்டான்னு. ஆனா டீச்சர் அவ அப்படியாப்பட்ட பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து திட்டுறாங்க. இதனால இந்த பொண்ணு வந்து பேய் பொண்ணை கூப்பிட்டு ஆலியா நீயா இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ஆமாங்கிறா. அப்ப இந்த பொண்ணு சொல்றா இனிமே அப்படி பண்ணாத, ஓனால எல்லாரும் என்னதான் திட்டுறாங்கன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சரிங்கிறா. அதுக்கப்புறமா அந்த சீனியர் பொண்ணு இவளை நான் பழி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட கழுத்தை நெரிக்கலாம்னு சொல்லி வரும்போது அந்த பேய் பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடுது. அதுக்கப்புறம் மத்த பசங்க எல்லாம் பயந்து போய் இந்த விஷயத்தை டீச்சர்ட்ட சொல்லும் போது இந்த பக்கமா அந்த சின்ன பொண்ணு நடுங்கி போய் நிக்கிறா. இதை பார்த்த டீச்சர் என்னாச்சுமான்னு சொல்லும் போது இந்த பொண்ணு சொல்றா ஆலியா தான் இதெல்லாம் பண்றான்னு. இதை கேட்ட அந்த டீச்சர் அப்படி ஒரு ஸ்டூடெண்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொன்னதை யோசனை பண்ணிட்டு லைப்ரரியை செக் பண்ணி பார்க்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆலியாங்கிற ஒரு பொண்ணு இருந்திருக்கா. இதை பத்தி பிரின்சிபல்கிட்ட போய் கதைக்கும் போது அவங்களும் இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணை சீனியர் பொண்ணுங்கெல்லாம் ரொம்பவே கொடுமை பண்ணாங்க. வெளியில இருக்க ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துல தான் பெஞ்சில் அவளை கட்டி போட்டிருந்தாங்க. இவங்களோட தொல்லை தாங்க முடியாம தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டா. அவ இறந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் இதே மாதிரி தூக்கு மாட்டிட்டே இருந்தாங்க. ஆனா இதை பத்தி தெரிஞ்சா யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் இதை நாங்க மூடி மறைச்சிட்டோம்னு சொல்றாங்க. இதனால அந்த டீச்சர் ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு குருஜியை வந்து கூப்பிடுறாங்க. இந்த பக்கமா அந்த பொண்ணு சொல்றா நீ ஒரு கொலையை பண்ணிட்ட, இனிமே நீ என் கூட ஃப்ரெண்டா இருக்க கூடாதுன்னு சொல்லும் போது அந்த பேய் பொண்ணு கோவப்பட்டு எனக்கு நீ துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பயமுறுத்துது. அப்படியே இந்த பக்கமா குருஜி அந்த ஆலமரத்தை பார்த்துட்டு இதுக்குள்ள ஒரு பேய் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க மந்திர பூஜைகளை பண்ணி கட்டு போட ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கமா இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள அந்த பேய் பூந்து இந்த பொண்ணை தூக்கு மாட்டிட்டு இறந்து போறதுக்காக அந்த பொண்ணை வந்து தூக்கு மாட்ட வைக்குது. அதுக்கப்புறமா குருஜி மந்திரங்களை பண்ணிக்க இருக்கும்போது அந்த பேய் சக்தி வாய்ந்ததா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பெஞ்சு கீழே ஹனுமான் சிலையை வைக்கிறாரு. உடனே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட உடம்புல பூந்து அந்த பேய் வந்து அந்த மரத்துக்குள்ள கட்டுப்பட்டுருது. அதுக்கப்புறம் சாமியாரும் மந்திரங்களை சொல்லி அந்த பேயை வந்து அழிச்சிடுறாரு.